வெற்றியை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய முக்கியமான ராசியில் ஒரு முதன்மை கட்டத்தில் இருக்கக்கூடிய ராசி இந்த கடகராசி. இந்த கடகராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி கொண்டவர்கள். சேமிப்பில் ஒரு ஆர்வம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சேமிப்பை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. எப்போதுமே கையில் ஒரு பத்து ரூபாயாவது இருக்கணும் சார், அதுக்காக நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து தான் சார் ஆகணும், அதை ப்ரில்லியண்ட்டாக நம்ம பண்ணணும் சார் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்துகிட்டே இருப்பீங்க. உங்களுடைய காலகட்டமோ நேரமோ தெரியல, இதுவரைக்கும் ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்றும் பெருசாக உங்களுக்கு ஒன்றும் செட் ஆனதில்லை. இந்த மூன்று வருடமாக கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தங்கம் சேர்த்துவது, தங்கத்தில் முதலீடு செய்வது, நிலம் வாங்குவதற்கு முதலீடு செய்வது, சின்ன சின்ன கடன்களை சரி செய்வது, மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய நிலைமையெல்லாம் நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க. மற்றவர்களுக்கு செய்து அவர்களிடமிருந்து நன்றியை மறந்த சில ராசிகளில் உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து நன்றியை மறந்துருப்பாங்க. உங்கள்கிட்ட வாங்கிட்டு போயிருப்பாங்க, ஆனால் நீங்கள் பண்ணதை மறந்துருப்பாங்க. நீங்கள் கடன் கொடுத்தவங்களே இன்னும் திருப்பி கொடுக்குறது கொஞ்சம் லேட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி, ஒரு ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு அந்த மாதிரி ரீதியாகவும் சரி, எதுலேயுமே நீங்கள் வந்து பெரிய ஆர்வம் காட்ட மாட்டீங்க. ஒரு விஷயத்துக்குள்ளே டீப்பாக போவீங்க, அவங்க நம்பி உள்ளே போகும்போது அதனால் ஏதோ ஒரு நன்மை நடக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க. பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்காது, அமைதியாக அப்படியே கொஞ்சம் லேக் அடிச்சுட்டு அப்படியே பேக் அடிச்சிருப்பீங்க. இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தாலும் சரி, அதை பெருசாக சட்டை பண்ண மாட்டாங்க. இறை பக்தியில் ஆர்வம் அதிகம். இடம் மாற்றம் உங்களுக்கு தற்போதைய நிலைமையில கொஞ்சம் அதிகம். சில இடங்களுக்கு போயிட்டா வந்திருப்பீங்க, அவுட்டர் ஏரியாவுக்கு போயிட்டா வந்திருப்பீங்க. தற்போதைய நிலைமையில் உங்களோட ஜாபே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளி ஏரியாக்களுக்கு போயிட்டு வருது, வெளி மாவட்டங்களுக்கு போயிட்டு வருது, வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு வருது, வெளி நாடுகளுக்கு போயிட்டு வருது. இந்த மாதிரி ஒரு ஓரியன்டான ஜாப் தான் உங்களுக்கு வரும். அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சொந்த இடத்தை விட்டு மற்ற இடங்களில் நீங்கள் பிரயாணித்து மறுபடியும் வந்து சொந்த இடத்திற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பேருக்கு இந்த நாட்கள் ஒரு பணம் சம்பாதிப்பதற்கு சரியான நாட்களாக இருந்தாலும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஓரளவு கொஞ்சம் ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லாத ஒரு நாளாக கூட இருக்கலாம் இந்த வருடமே. ஸோ குறிப்பிட்ட நாளில் உங்களுக்கு ஒரு நிலையான ஒரு இடம், ஒரு நிலையான ஒரு சொந்த ஊர்லேயே ஒரு நிலையான ஒரு வேலை, இந்த மாதிரி அமையிறதுக்கு தான் நீங்கள் வந்து வேண்டிகிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்கள் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ராசினர் இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தற்போதைய நிலைமையில் ஒரு ரெண்டு பக்கம் போக முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிற ஒரு நேரம். ஒரு நல்ல ஒரு பைபாஸ் ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, ரெண்டு பக்கம் ஒரு வழி வருது. அந்த ரெண்டு பக்கம் வழியில் எந்த பக்கம் சார் திரும்புறது அப்படின்னு தெரியாமல் இருக்கீங்க. போர்டும் இல்லை. அந்த இடத்துல ஒரு போர்டில் ஒரு இடம் மறைச்சிட்டு இருக்குது. அந்த இடத்துல ஒரு ஃபோன் நம்பர் மட்டும்தான் இருக்குது. அப்படி தான் இப்போ உங்களோட நிலமை, எந்த பக்கம் போகிறது அப்படின்னு தெரியாமல். அப்படி இருக்கிறவங்க கட்டாயம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தே ஆகணும். ரெண்டே வழி தான் உங்களுக்கு. இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டே வழி தான். ஒன்று, நன்மையை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய ஒரு நேரம். இன்னொன்று, தேவையில்லாத சிக்கல்களில் மாட்டக்கூடிய ஒரு நேரம். இது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து மட்டும் தான் கணிக்க முடியும். எப்படி சார் நீங்கள் தான் இதில் தான் ஜாதகம் தானே சொல்கிறீங்க, அப்படியே சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டால், இது வந்து பொது ஜாதகம், அதாவது பொது பலன் அப்படின்னு தான் சொல்லணும். கடகராசியோட பொது பலன். இதுக்கு நடுவில் உள்ளே போனீங்க அப்படின்னா ராசி, நட்சத்திரம், தசா, புத்தி, லக்கினம் நிறைய இருக்குது.
இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப யோசித்து திறன்பட செயல்படக்கூடியவர்கள். ஸோ இப்போவும் நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா பழைய நிலைமையை மைண்டில் யோசிச்சிக்காங்க. இப்போ ஸ்டெப்பு எடுத்துட்டு மாட்டிக்காதீங்க. ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. நீங்கள் எல்லா விஷயத்தையுமே டிவோஷனாக பார்க்கக்கூடியவர்கள் தான், எல்லா விஷயத்தையுமே சாமி கேட்டு பண்ணக்கூடியவர்கள் தான், எல்லாத்துலேயுமே ஆன்மீகத்தை வந்து கடைபிடிக்கக்கூடியவர்கள் தான். இந்த நிலைமையில் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் எதுவாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இறை வழிபாடு. இறை வழிபாடு பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், ஒரு கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவேன். இது இந்த கடவுளாக உங்களுக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னு நினச்சிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால், ஃபோன் பண்ணி ஐயா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி இதை மட்டும் சொல்லி என்ன பண்ணால் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும், ஏதாவது ஒரு வழி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இதை பண்ணால் திசை வந்து இந்த நோக்கி பிரயாணிக்குது, உங்களுக்கு நன்மை நடப்பதற்கு இதுதான் உங்களுக்கு சரியான வழி அப்படிங்கிற வழி இருக்கும். அதை தெளிவாக சொல்லிடுவாங்க. அதன்படி நீங்கள் வந்து செயல்படுங்க. இல்லையா உங்களோட லோக்கலில் ஜாதகம் பாருங்கள். இல்லை சார் நாங்கள் நல்லா தெரிஞ்சாலே இருக்காங்க, லோக்கலே ஜாதகம் பார்த்துக்குறோம், காசு முன்ன பின்ன வெளியே என்ன கேட்பாங்க, இங்கே என்ன ஃப்ரீயாக பார்த்து கொடுப்பாங்க, பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஜாதகத்தை பார்த்து செயல்படுங்க. இல்லை சார் எங்களுக்கு வெளியே யாருக்குமே ஜாதகம் பார்க்குறீங்களாம் கிளியராக தெரியல, எங்கே பார்த்தாலும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல, கீழே பாருங்கள் கான்டாக்ட் நம்பர், டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, ஸ்க்ரீனில் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா போதுமானது. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. இது ஒரு மிடில் கிளாஸ் ஜோதிடர் தான். மிடில் கிளாஸ் ஜோதிடர்னா மிடில் கிளாஸ் மக்களுக்கான ஜோதிடர். ஆனால் இந்த ஜோதிடர் யாருக்கெல்லாம் ஜோதிடர் பார்த்தாரு அப்படின்னு தெரியுமா? திரைப்படத்தில் தற்போதைய நிலைமையில் ரிலீஸ் ஆகி ஒரு ஹிட்டு கொடுத்தவருக்கு இவர் தான் ஜோதிடம் பார்த்து நாள் குறித்து கொடுத்தாரு அந்த படம் ரிலீஸுக்கு. யார் நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க, எந்த படம்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு விஐபி ஜோதிடர், பிரபல அரசியல் தலைவர்களுக்கு பர்சனலாக இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்ட்ராலஜர் அப்படின்னு சொல்லலாம். எது செஞ்சாலும் இவர்கிட்ட கேட்டு தான் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான ஜோதிடர். இது மட்டுமல்லாது நிறைய வகையான நிறைய வகையான தொழில் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் இவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. இரநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுக்கு இவர் ஆசான், குருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஜாதகம் சொல்லி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ அப்படி ஒரு நம்பர் தான் நான் கீழே கொடுத்துருக்கேன். சரி சார், இந்த கடகராசியினுடைய பண்பு நலன்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். தொழில் ரீதியாக இவர்கள் போய் ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சாங்க அப்படின்னா ஒரு பத்து தொழிலை பார்த்துட்டு தான் இவங்க வந்து எங்களோட தொழிலுக்கே போவாங்க. ஒரு பத்து தொழிலில் சின்ன சின்ன ஃபெயிலர்ஸை சந்திச்சு தான் இவங்க வந்து தொழிலுக்கே போயிருப்பாங்க. தொழிலில் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து நிறைய ஸ்டெப் எடுப்பாங்க. அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், இதை பண்ணலாம், அதை பண்ணலாம் அப்படி இப்படின்னு நிறைய ஸ்டெப் எடுப்பாங்க. ஆனால் பார்த்தா பெரிய ஒரு அவுட்புட்லாம் எடுத்துருக்க மாட்டாங்க. எந்த தொழிலுக்கு போனாலும் ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் பிடிக்கல, அது பிடிக்கல, இது பிடிக்கல, அப்படி தான். எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல பெருசாக அவ்வளோ சீக்கிரம் சஸ்டெயின் பண்ண மாட்டாங்க. தேவையில்லாம பேர் கெடுத்துக்குவாங்க. நான் நல்லது செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் மற்றவங்கிட்ட தேவையில்லாமல் கெட்ட பேர் வாங்கக்கூடாது. இதுதான் மெயின். அது மட்டும் அல்லாது இந்த ராசினருக்கு இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரங்களை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற பேரில் ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவாங்க. ஆனால் அவங்களே வந்து இவங்களை ஸ்கிப் பண்ணுற அளவுக்கு இவங்க க்ளோஸ் ஆயிடுவாங்க. எப்படி பக்கத்துலேயே எடுத்துகிட்டு சார் நான் உங்களுக்கு நான் நண்பன் சார் நண்பன் சார் அப்படின்னு இருக்கும்போது அவனுக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குமில்ல. ஸோ அந்த மாதிரி விஷயம் அளவுக்கு க்ளோஸ் ஆயிடுவாங்க.
ஸோ இந்த கடகராசினர் தேவையில்லாத கடன் பிரச்சனைகள்லாம் சிக்கி இருந்திருப்பீங்க. தேவையில்லாத சில இடங்களில் பணத்தை இழந்திருப்பீங்க. இந்த கடகராசினருக்கு தற்போதைய நாட்கள் ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மருவு, தேம்பல், வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அங்கங்கே. அது பெரிய விஷயமெல்லாம் இருக்காது. ஆனால் ஒரு சின்ன சின்ன ஒரு அடையாள குறிகளாக தேம்பல், இந்த மாதிரி ஒரு ஸ்கின் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். அதனால் சின்ன சின்ன மன உளைச்சல்களும் உங்களுக்கு இருக்கும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களா, இப்போ ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. திருமணம் எப்போ சார் அது இதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கான கால அவகாசம் வந்து உங்களோட ஜோதிடத்தை பார்த்து, தனிப்படையான ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். சிலருக்குலாம் ஜாதகமே ரெண்டு மூணு டைம் எழுதியிருப்பாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஜாதகமே ரெண்டு மூணு டைம் எழுதி வச்சுருப்பாங்க. இந்த ராசியினருக்கு தாய் தந்தையனுடைய ஒரு அரவணைப்பு கொஞ்சம் கம்மி தான். தாய் தந்தையினர் கொஞ்சம் பிரிஞ்சு தான் இருப்பாங்க. பூர்வீக இடம் ஓரளவுக்கு செட் ஆகாது, கொஞ்சம் வெளியே தான் இருப்பீங்க. உங்களுடைய தாத்தா பாட்டியினுடைய அரவணைப்பு ஓரளவுக்கு இருக்கும். உங்களை காப்பாற்றுறது அவங்களா இருக்கும். ஊரார் திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஊரார் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. தாய் தந்தையினுடைய பலம் உங்களுக்கு அவ்வளோவா கிடையாது. உங்களுக்கு ஏற்கனவே இருந்த நட்போட்டாரங்களை கொஞ்சம் அதிகப்படுத்துறது தான் பார்ப்பீங்க. நட்போட்டாரமாவது நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாதா அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பீங்க. என்ன இருந்தாலும் உங்களுடைய வாய் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து மீறினா நட்போட்டாரங்களை அதிகப்படுத்தலாம், சொந்த பந்தங்களுக்குள்ளே இணைந்திருக்கலாம். அது மட்டும் அல்லாது இந்த ராசினர் இந்த ராசினருக்கு ஒரு லாட்ரி நேரம் அப்படின்னு சொல்லலாம். லாட்ரி நேரம் அப்படின்னா என்ன சார்? ஏதாவது லாட்ரி டிக்கெட் ஏதாவது விழுவுமா சார்? பொறுமையாக வெயிட் பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதே இப்போ உங்களுக்கு பெரிய லாட்ரி. உங்களுக்கு ரெண்டே வழி தான். ஒன்று பிரச்சனையில் போய் மாட்டுறது, இன்னொன்று நன்மையில் சிக்கிறது. நன்மையில் மாட்டிட்டா அது பாட்டு நன்மையாகவே இழுத்துட்டு வரும். அதே இன்னொன்று பிரச்சனையில் மாட்டினீங்க அப்படின்னா அது பிரச்சனையிலேயே உங்களுக்கு கொஞ்ச நாள் டைவர்ட் பண்ணும். உங்களுக்கு தான் லைட்டாக பிரச்சனையாகவே மைண்ட் ஒரு மாதிரி அப்செட் ஆயிருமே. ஸோ தேவையில்லாமல் மைண்டில் ஏதாவது ஒரு விஷயம் எடுத்துட்டிங்கன்னா அதையே போட்டு உருட்டிகிட்டு இருப்பீங்களே, நைட்டு தூங்காமல் அதையே போட்டு நினச்சிட்டு இருப்பீங்களே. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நான் வந்து மைண்டில் வச்சுருப்பீங்க. இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலைமையில் ஒரு டைமாவது ஜாதகம் பார்த்துக்கோங்க. உங்களுடைய லோக்கலில் பார்த்தாலும் சரி, இப்போ நான் கொடுத்த நம்பரில் பார்த்தாலும் சரி, திருமண தடை நீக்கிறதுக்கு கண்டிப்பாக மேல்மலையனூர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. குழந்தை வரத்துக்கும் மேல்மலையனூர் கோயிலுக்கும் பழனியில் கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடிக்கு போயிட்டு மேலே இருக்கிற பழனியில் வழிபட்டுவாங்க. நிறைய பேருக்கு அது தெரியறதில்லை. நிறைய வீடியோக்கள் நான் சொல்கிறேன், இதுலேயும் நான் சொல்கிறேன். திரு ஆவினங்குடி குழந்தைகளுக்கான கோவில், மேலே இருக்கிறது பாலன், ஓகேவா? ஸோ கீழே இருக்கிற கோயில் வழிபட்டுட்டு தான் மேலே இருக்கக்கூடிய பாலதண்டாயுதபாணி கோயிலில் வழிபடணும் பழனியில். நிறைய பேர் டேரெக்டாக போனோடனே பழனி மலை ஏறி கும்பிட்டு வந்துடுவீங்க. கீழே இருக்கிற திரு ஆவினங்குடியில் வணங்கிட்டு தான் மேலே இருக்கிற பழனியில் பழனியில் போய் வணங்கிட்டு வரணும் வணங்கிட்டு வரணும். இதை மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் அல்லாது கல்வியிலும் சிறப்பதற்கு, தொழிலிலும் சிறந்து விளங்குவதற்கு திருப்பதி ஏழுமலையானுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். திருப்பதி ஏழுமலையானுடைய வழிபாடு பண்ணும்போது அந்த கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு உங்களோட தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு சின்ன சின்ன வேரியேஷன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அதில் வந்து நிலைப்பாடாக நிற்க முடியும். இப்போவுமே உங்களுக்கு சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருக்க தான் செய்யுதுங்க.
இந்த கடகராசியினர் பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக எந்த ஒரு செயல்கள் ஏற்பட்டாலும் சின்ன சின்ன சர்க்கல்களை சந்தித்து தான் நீங்கள் வந்து மேலே ஏறி வரக்கூடிய ஒரு நேரம். அது என்ன பண்ணாலும் உங்களுக்கு அப்படி தான். கடகராசியில் இருக்கிற நிறைய பேர் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு சின்ன சின்ன சர்க்கிள்களை சந்திக்காமல் இங்கே வந்து மேலே வந்ததே கிடையாது. மேலோங்கி இருப்பாங்க, அந்த ராசினர் வந்து கண்டிப்பாக மேலோங்கி இருப்பாங்க. ஆனால் சர்க்கிள்களை சந்தித்தால் தான் மேலோங்கி இருக்காங்க. அதை எப்படி அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு டைம் ஜோதிடம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி. எல்லா ராசியினரும் போய் அந்த இடத்துல உட்காருங்க சரியாக போயிடும் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. உங்களோட பிறந்த நேரம் வேறு, பிறந்த ஊர் வேறு, பிறந்த தேதி வேறு, உங்களுடைய லக்கினம் வேறு, நட்சத்திரம் வேறு, தசாபுத்தி வேறு, உங்கள் கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகள் வேறு. அதனால் உங்களுக்கு வந்து வேரியேஷன் நிறையா இருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொன்றும் தனிப்படையான ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் சரி பண்ண முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது சக்ஸஸ்க்கான நேரம் தான். ஸோ அதை சரியாக பார்த்து பண்ணீங்க அப்படின்னா நன்மைகளே நடக்கும். ஸோ வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நிறைய பேர் ஃபோன் நம்பரே தான் கேட்குறீங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது சார் ஃபோன் நம்பர், தயவு செஞ்சு அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அதே மாதிரி மேலே வந்து ஸ்க்ரீனில் நம்பருக்கு, அந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.